அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, 2025 தீபாவளி அன்று லக்ஷ்மி குபேர பூஜை சூழ்நிலையின் காரணமாக செய்ய முடியாதவர்கள் என்ன செய்யலாம் அப்படிங்கிற ஒரு ஆன்மீக ஆலோசனையும், ஒருவேளை வேறு நாளில் உங்களால் செய்ய முடியும், தீபாவளி அன்னைக்கு நீங்கள் வெளியே போகிறீங்க, வெளியூருக்கு போகிறீங்க, அந்த மாதிரி சூழலில் இருக்கிறவங்க வேறு எந்த நாளில் செய்யலாம் அப்படிங்கிற ஆலோசனையும் இந்த ஆடியோவில் உங்களுக்காக தந்திருக்கேன். கேட்டு பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். தீபாவளி அப்படின்னாலே லக்ஷ்மி குபேர பூஜை செய்யறதுக்கு உகந்த நாள். இந்த வருடம் தீபாவளிக்கு லக்ஷ்மி குபேர குழுவை வைத்து பூஜை பண்ணணும். சூழ்நிலையின் காரணமாக இந்த பூஜை செய்ய முடியாதவங்க என்ன செய்யலாம் அப்படின்னா, அன்று பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து கங்கா ஸ்தானத்தை முறைப்படி செய்து கொள்ளுங்கள். இந்த வருடம் தீபாவளிக்கு கங்கா ஸ்நானம் எப்படி செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும், பூஜை எப்படி பண்ணணுங்கிற தெளிவான ஆடியோலாம் ஏற்கனவே நான் கொடுத்துருக்கேன். இது வரைக்கும் அந்த ஆடியோ நீங்கள் கேட்கலன்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இந்த ஆடியோட லிங்க் தரேன், கேட்டு அதன்படி கங்கா ஸ்நானம் செய்து கொள்ளுங்கள். அடுத்த விஷயம், அன்று காலையும் மாலையும் உங்கள் வீட்டில் எவ்வளவு தீபங்கள், எவ்வளவு விளக்குகள் உங்களால் ஏற்றி வைக்க முடியுமோ அத்துணை விளக்குகள் ஏற்றி வையுங்கள். காலையில மாலையில தீப ஒளி திருநாள் அப்படிங்கும் பொழுது நீங்க இந்த தீபம் ஏற்றி வைத்தால் கூட நிச்சயமாக நல்லது நடக்கும். அடுத்ததாக அன்று காலையும் மாலையும் உங்க வீட்டில் சாம்பிராணி தூபம் காட்டுங்கள். அடுத்தது காகத்துக்கு சாதம் வச்சுட்டு காலை உணவு நீங்க எடுத்துக்கோங்க, கண்டிப்பா நல்லது நடக்கும். இறுதியா ஒரு விஷயம், அன்னதானம் பண்ணுங்க. உங்களால பூஜை பண்ண முடியலையா, அன்னதானம் பண்ணுங்க. நான் ஒவ்வொரு ஆடியோலையும் அதை தான் சொல்லுவேன். அன்னதானம் என்பதுதான் இறைவனுக்கு நாம் செய்யும் அரும்பெரும் தொண்டு. நீங்கள் லட்சக்கணக்காக கோடிக்கணக்காக செலவு பண்ணி ஒரு பிரம்மாண்ட பூஜை பண்ணா உங்களுக்கு என்ன புண்ணியம் கிடைக்குமோ அந்த புண்ணியம் அன்னதானம் செய்தால் கூட கண்டிப்பாக கிடைக்கும். எனவே அன்னதானம் செய்யுங்கள். முடிந்தால் புத்தாடை தானம், ஆதரவற்ற முதியோர்களுக்கு, வறுமை நிலையில் இருக்கிறவங்களுக்கு புத்தாடை தானம், ஒருவருக்காவது புத்தாடை தானம் பண்ணுங்க. லட்சுமி குபேரருடைய பரிபூர்ணமான அருள் கிடைக்கும். நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளையின் அன்னசேவா குழு தீபாவளி அன்னைக்கு எங்களால் முடிந்த அளவுக்கு ஆதரவற்ற முதியோர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் உடை தானமும் உணவு தானமும் மிக சிறப்பாக செய்வதற்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கோம். முடிந்தால் அந்த புனிதமான சேவைக்கு உதவி செய்ய முன்வாருங்கள். டிஸ்பிளேல எங்களது Google Pay, Phonepe number இருக்கு. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எங்களது Google Pay number, PhonePe number தரப்பட்டுள்ளது. அடுத்ததாக தீபாவளி அன்னைக்கு நாங்கள் வெளியூர் போயிட்டோம் சாமி, தீபாவளி அன்னைக்கு மாதவிலக்கு தொந்தரவு சாமி, வேற எந்த நாளில் இந்த பூஜை செஞ்சால் அந்த பலன் கிடைக்கும் சாமி அப்படின்னு சிலர் எனக்கு வாட்ஸ்அப்பில் காலையிலேருந்து கேட்டுட்டு இருக்கீங்க. எங்களிடம் லக்ஷ்மி குபேர குடுவை இந்த வருடம் வாங்கியிருக்கக்கூடிய ஒரு சிலருமே சூழ்நிலை காரணமாக எங்களால் அந்த அன்னைக்கு செய்ய முடியல, மாற்று தேதிகள் கொடுங்கன்னு சொல்லியிருக்கீங்க. எனவே 2025 தீபாவளி அன்னைக்கு லக்ஷ்மி குபேர பூஜை செய்ய முடியாதவங்க வேறு எந்த நாளில் செய்யலாம்? 3 தேதிகள் சொல்றேன். 24/10/2025 வெள்ளிக்கிழமை, அல்லது 29/10/2025 புதன்கிழமை, அல்லது 31/10/2025 வெள்ளிக்கிழமை. இந்த 3 நாள்ல ஏதாவது ஒரு நாள்ல சிறப்பா லக்ஷ்மி குபேர பூஜை செய்து கொள்ளுங்கள். அந்த முழு பலன்கள் அப்படியே கிடைக்கும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்தனை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அன்பு சொந்தங்களே, உங்கள் குடும்பத்திற்கு பண நெருக்கடி அதிகமாக இருக்கின்றதா? கடன் தொல்லை அதிகமாக இருக்கின்றதா? கடன் அத்தனையும் நீங்கி குடும்பத்தில் பணம் தங்க வேண்டுமா? தங்க ஆபரண வசியம் ஏற்பட வேண்டுமா? குபேர பகவானின் ரகசிய மூல மந்திரத்தை தெரிந்து கொள்ளுங்கள். அதை ஒரு குருவின் மூலமாக தெரிந்து கொண்டு முறைப்படி நீங்கள் அந்த மந்திரத்தை சொல்லி வந்தால் நிச்சயம் அந்த மந்திரம் உங்களுக்கு குபேர வசியத்தை ஏற்படுத்தும். நமது அறக்கட்டளையின் சார்பாக வருகின்ற தீபாவளி அன்று அதிகாலை 4 மணியிலிருந்து 5:30 மணிக்குள் மூல மந்திர உபாசனை, குபேர உபாசனை வாட்ஸ்அப் மூலமாக தரப்போகின்றேன். பதிவுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த உபாசனை உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு குபேர உபாசனை அல்லது குபேர பகவான் ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய கட்டண விவரங்கள் தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.